ஐயா சிவாய நம. சொல்லுங்க ஐயா.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
இந்த திருச்செந்தூருடைய கும்பாபிஷேகத்துல சைமன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல தான் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம். சரி.
சைமன் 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 அந்த புல்லாலங்குடி வெள்ளம் அங்க ஆகாது.
சைமனா? சீமானா? சரி, சைமனிட சீமானா இவர்களா?
இவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்?
சரி.
இவருக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இப்படி சொல்லி இருக்கிறாரு?
முதல்ல தமிழ்ல தான் மந்திரம் சொல்லணும்னு சொல்றதுக்கு இந்த சீமானுக்கு அருகதை கிடையாது. ஏனென்றால் அதாவது திருச்செந்தூர் முருகன் வந்து என்னமோ இவருக்கு மட்டும் தான் எழுதி கொடுத்த மாதிரி, இவருக்கு தான் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்க மாதிரி, தமிழுக்கே இவர் தான் காப்புரிமை வாங்கி வச்சிருக்க மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம்
முதல்ல தவறு ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
சுத்தம், அதாவது முதன் முதல்ல தமிழ் கடவுள் யாருன்னா சிவன் தான்.
ம்
அதுக்கப்புறம் தான் அவருடைய புள்ள முருகன். சரியா? ஏன்னா
தென்னாடுடைய சிவனையே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி இல்லையா?
ம் ம்
மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கிழைக்கின்ற காலத்தே ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரியாளுக்கு கருணை செய்தானேங்க. எங்க அப்பன் சிவபெருமா, எங்க ஆத்தா பார்வை இடத்துல உலகத்துல யாருமே கிடையாது. எங்க அப்பனும் எங்க ஆத்தால தான் இருக்காங்க. சரியா?
ம் ம்
அப்போ வேற யாரும் வேற எந்த இதுவுமே இல்லை உலகத்துல, பிரபஞ்சத்துல எதையுமே சிருஷ்டி உருவாக்க படைக்கப்படலை. அப்பவே
ம்
எங்க ஆத்தா பார்வதி கிட்ட சிவபெருமா தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கொடுத்தாராம். ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகளுக்கு நல்லா புரிஞ்சுங்க. ஆரியம் சமஸ்கிருதம், தமிழ்.
ம்
இதுல ஆரியம் வேற, சமஸ்கிருதம் தமிழ் வேற கிடையாது. ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே அண்ணன் தம்பி தான்.
ம்
இதுல இன்னைக்கு தமிழ் மட்டும்தான், தமிழ்ல தான் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்றதுக்கு சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல
அப்பதானே பிச்சை எடுக்க முடியும்.
தொண்டு தொட்டு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, யாரையுமே எதுவும் பேசாதீங்க.
ம்
எல்லாருமே பிச்சைக்காரன் தான், நானே ஒரு பிச்சைக்காரன் தான். அது விடுங்க, அப்படி யாரையும் குறைவா பேசாதீங்க. அதனால இங்க பாருங்க, அதாவது புரிஞ்சுக்கோங்க, அதாவது மன்னர்கள், நம்முடைய மூவேந்தர்கள் சேரனனும் சோழனனும் தூக்கிய பாண்டியனும் வேலமுடி மன்னர் விபரீதமாய் ஆண்டிருந்த சீமை 56 உண்டுங்கிறான்.
ம் சரி
56 தேசத்தை ஆண்ட மூவேந்தர்கள் கட்டிய கோவில் இது. ஒன்றும் சீமானுடைய தந்தையோ இல்லை எங்களுடைய பாட்டனாரோ எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ கட்டல, எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய மன்னர்கள் கட்டிய கோவில் இது அத்தனையுமே இல்லையா?
சரி சரி. ஆமா ஆமா ஆமா.
அவங்களே அன்னைக்கு என்ன சொல்றாங்க, காரண வேத கல்வி மொழி ஆலயமும் வாரணத்தின் மீதே வரும்பவனி ஆரவமும் கூற இளையமுத்து குலை சாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பனருக்கு பைம்பொன் அளிப்பாருங்க. அன்னைக்கே பிராமணர்களை வந்து இந்த மந்திரத்துலதான் நீங்க அர்ச்சனை பண்ணணும்னு ஏன் கொண்டு வச்சா என்ன ராவண முட்டாளா சொல்லுங்க?
இவர் பெரிய அறிவாளி இல்ல.
இவர் பெரிய அதை சொல்லுங்க. அதனால தமிழை பத்தி பேசுறதுக்கே முதல்ல இவருக்கு தகுதி கிடையாது. ஏன்னா தமிழ் வந்து, ஏன்னா தமிழ் வந்து முதல்ல சிவன் தான், அப்புறம் தான் முருகன்.
சிவனை உள்ள வைக்கணும், முருகனை கைது பண்ணி உள்ள போட்டு பண்ணவர் தானே.
அதனால தமிழை தந்த கடவுள் அதை விட்டுருங்க. சரி, தமிழை தந்த கடவுள் வந்து முருகன், முருகன் கிடையாது, சிவன் தான். அப்போ முதல் உரிமை சிவனுக்கு தான். நீ சிவன் தந்த மொழியை வந்து நீ வச்சுக்கிட்டு நீ இன்னைக்கு சிவனையே நீ ஒரு கட்டத்துல இவர் திட்டினாலுதான்.
ம்
சரி விட்டுங்க. இப்போ இதை வணங்குறாரு, இப்போ ஆதி பாட்டேன்.
சிவன், பார்வதி, முருகன்.
எல்லாத்தையும் தான்.
இப்ப ஆதிப்பாட்டை முப்பாட்டைங்கிற சரி விட்டுருங்க. அதனால நம்முடைய மன்னர்கள் மூவேந்தர்களே பிராமணர்களை தான் வேத மந்திரங்கள் இந்த மொழியில தான் ஓதுன்னு சொல்லி வச்சிருக்கிறான். நீ என்ன குறுக்க வந்து மாத்துற? இந்த கோயில் நீ கட்டுனியா?
ம்.
இல்ல இன்னைக்கு இருக்க அரசாங்கம் கட்டிச்சா சொல்லுங்க.
சரி.
அதனால அவங்களே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நியமனம் பண்ணி தான் வச்சிருந்திருக்கான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதை மாத்துறதுக்கு இங்க சீமானுக்கோ யாருக்குமே தகுதி கிடையாது. இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், பிராமண வெறுப்பு, பிராமண துவேஷம்.
சரி.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு பிராமணர்கள் பேசக்கூடிய அந்த தமிழ் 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 மொழியை இவர் பேச முடியுமா? பேச முடியாது. தெளிவா பேசுவாங்க.
ம்.
பிராமணர்களுடைய அந்த தமிழ் உச்சரிப்பு பாருங்க, அவன் தான் உண்மையான தமிழங்க. அன்னைக்கு வாத்தியாரே பிராமணன் தாங்க. இது சீமானுடைய பாட்டை முப்பாட்டன்களாம் தமிழ் கத்துக் கொடுத்ததே பிராமணர்கள்.
ம்.
அவன் தான் வாத்தியாரு.
ம்.
வாத்தியாரையே நீ இன்னைக்கு குருவே நீ எதுக்குற நீ இன்னைக்கு? நீ தமிழ் மொழியை வந்து ஓலைச்சுவடியில இருந்தது இன்னைக்கு பிரதி அச்சில ஏத்துனது யாரு?
ம்.
பிராமணர்கள். இந்த தமிழ் மொழியை காப்பாத்துறதுல முதல்ல பிராமணர்கள். இவங்களுக்கு என்ன பிராமண துவேஷம், பிராமண வெறுப்பு.
ம்.
பிராமணர்களை எப்படி எதுக்கணும்? அதுக்குதான் இந்த தமிழ்ல வந்து குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்லி ஒரு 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 குண்டத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது ஒரு காலமும் நடக்காது. அப்படியே தமிழ்ல சொன்னாலும் நீ எந்த மொழியில சொன்னாலும் எங்க அப்பா முருகனுக்கு ஒரே ஒரு மொழி தான் தெரியும், அன்புங்கிற ஒரு மொழி தான் தெரியும்.
ம்.
அதனால நீ என்பே விறகா இறைச்சி இருந்துட்டு பொன்போர் கணலில் பொரியவர்ப்பினும் அன்போடு உருகி அங்குலையர்கண்டி என்பொன் மணி எழுத உணாதேன்ட்டான். நீ அன்போட உருகாம, நீ அன்போட உருகாம நீ எந்த கடவுளையும் அடைய முடியாது.
அது இந்த மனநோயாளிக்கு தெரியாதே.
இதெல்லாம் ஒரு விளம்பரம். அவர் ஒரு அரசியலுக்காக பேசுறாரு, விட்டு தள்ளுங்க.
மனநோயாளி
ஸோ இவர் ஒருத்தர் சைடு கேப்ல ஒரு என்னையா சீமானுக்கு உங்களுக்கு பிரச்சனை? நேர்ல போய் சண்டை போட்டு வருமே, எங்கிட்ட ஏன் போன படி சொல்லுங்கய்யா, வேற என்ன சந்தேகம்?
நேத்து ஒண்ணு பேசுறது. ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன்.
சரி,
மன்னர் ஆட்சியில இந்த பூமி எப்படித்தான் இருந்தது, அதையாவது சொல்லுங்க கேட்போம்.
மன்னர் ஆட்சியில இந்த தமிழகம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? புன்னை மலர்காவில் பொறிவண்டிகள் பாட அன்ன மது குதித்தாராடும் ஜோலைகளும் கண்ணல் கதலி கரும்பு பலாச்சுளையும் என் நேரமும் பெருகி இலங்கி நிற்கும் சோலைகளும் எங்கெங்கும் நாதம் இடுகின்ற வேரொலியும் பொங்கு கதிரோன் பூமேல் குடை நிறைய நந்தா வனம்பூத்து நகரி மனம் வீச. கோயில் எப்படி இருந்துச்சான்? எங்க பார்த்தாலும் நந்தாவனம் இருக்குமா? எல்லா கோயிலும் சுத்தி நந்தா வனம்பூத்து நகரி மனம் வீச அரகராவென்று அபயம் விடுமொழியும் சிவசிவாவென்று துதிக்கின்ற பேரொளியும் மடியில் பணம் போட்டு மார்குத்தும் பேரொளியும் முடியும் அடியும் எல்லாம் முதலோனை போற்றொழியும் முத்தாலே பாண்டி முதல் மடவார் ஆடொலியும். நம்முடைய இந்த தமிழ்நாடு தேச மூவேந்தர் ஆட்சியில் எப்படி இருந்துச்சான் சொல்றான் பாருங்க. முத்தாலே பாண்டி முதல் மடவார் ஆடொலியும் மத்தாலே மோரு மடமடந்த பேரொளியும் சமுத்திரத்து முத்து தான் கரையில் சேருவதும் குமுத்திரலாய் பெண்கள் குறவையிடும் ஒளியும் சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும் மங்கள கீதம் வகுக்குகின்ற ஆலயமும் காரண வேத கல்வி மொழி ஆலயமும் வாரணத்தின் மேலே வரும்பவனி ஆரவமும் மாவேரி வீதி வரும்பவனி வீதிகளும் கூரையிலை முத்துக்குலை சாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பவருக்கு பைம்பொன்னளிப்பாரும்.
ம். இருங்க,
பிராமணர்களுக்கு தங்கத்தை தானமா கொடுக்கணும்னு ஒரு கடமை இருக்குதான். கரெக்டா முறைப்படி செஞ்சிருக்காங்கங்க.
ஒரு சந்தேகம்,
பாதையிலே பார்ப்பனருக்கு பைம்பொன் அளிப்பாருங்கிறான்.
ஒரு சந்தேகம்,
அப்புறம் சொல்றேன், இது கேளுங்க. அன்ன மடமை தகங்களி கூற என் நேரமும் பிச்சை இடுவார் எளியோருக்கு. எங்க பார்த்தாலும் நம்முடைய கோயில்கள்ல தினம் அன்ன தர்மம் நடக்குமா. எளியவர்களுக்கு பிச்சை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா, தங்கத்தை தானமா கொடுப்பாங்களா. அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்குங்க. எங்க தங்கத்தையே தானமா கொடுத்துருக்காங்க மன்னர் ஆட்சியில. அவ்வளவு செழிப்பா இருந்த நாடுங்க அந்த நாடு.
அத ஒரு சந்தேகம், ஒரு சந்தேகம்.
இன்னைக்கு காதுல கம்மலை போட்டுட்டா காதை அப்படியே வெட்டி கொண்டு போயிடுறான்.
இருங்கய்யா, ஒரு சந்தேகம்.
இன்னைக்கு ஏழை சொல்லுங்க.
அன்னைக்கு யாரும் எதிர்காலமே வருங்காலமே நிரந்தரமே எந்த சொல்ல முடியாத ஆட்சி அப்படிலாம் யாரும் சொல்லலையே.
அன்னைக்கு எல்லாம் நேர்மையா இருந்திருக்கான். இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இவனுங்களை விட்டு தள்ளுங்க. இவனெல்லாம் வந்து இதுல ஏன் இவனுங்கெல்லாம் கலிநீச கூட்டங்க, நரகத்துல போய் விழக்கூடிய பாவிகள் இவனுங்க.
இல்ல அப்படி யாரும் சொல்லியிருக்கிறாங்களான்னு கேட்கிறேன்.
சதா எம்பெருமான் சொன்னான், சற்றாலை வாழ்வு சகடருக்கே வருகில் கற்றோரை ஆகிடினும் கண்டறிவேன் போனி என்பான். முள் முருங்கை பூவை மினுக்கும் ஒன்று நாளை கல்லருட வாழ்வு காணும் அது போல் மினுக்கு. நல்லோர்க்கு வாழ்வு நாளும் குறையாமல் வல்லோர்க்கும் நல்லாராய் வாழ்ந்திருப்பார் பாதியில். முள் முருங்கை பூ போல 3 நாள்ல இவனுடைய ஆட்சி அதிகாரம் மண்ணாங்கட்டிலாம் போயிடுறாங்க. ஐயோ இது அற்பம்யா, இவன் ஆத்மா நரகத்துல போய் கொண்டு போறேன் எங்க அப்பா கொண்டு கொன்னு கொலை உருவானுங்களாம். பயிரெறிஞ்சு சொல்றேன், இது உடலை பார்க்காதீங்க, உடலை விட்டு தள்ளுங்க. உடல் ஐயோ உடல்லாம் ஒரு கணப்பொழுது அழிஞ்சிரும், ஆத்மா உலகமே அழிஞ்சாலும் அழியாதியா. அந்த ஆத்மாவுக்கு தண்டனை.
எதிர்காலமே
இந்த எதிர்காலம், இந்த சுடுகாடு, இந்த பயிர்களுக்கு அந்த ஆணவம், அந்த பவுசோட அலையிற அந்த இதை சொல்லிட்டு போறேன். இவங்களுக்குலாம் இருக்கு ஆப்பு.
வருங்காலமே
இவனுக்குலாம் எங்க உலகத்துக்கு கொண்டு போயிருவாங்க, நரக உலகத்துக்கு கொண்டு போய் எங்க அப்பா கேட்பான், நடு கேட்பான்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
சரி அதை விடுங்க, இவனுங்களை பத்தி பேசாதீங்க, இவங்களை பத்தி பேசாதீங்க, ஏதாவது கோவம் தான் வரும்.
இல்ல இதெல்லாம் இருக்குதே.
சரி விட்டு தள்ளுங்க. அதனால என் மன்னர் ஆட்சியில இந்த பூமி உலகம் அவ்வளவு செழிப்பா இருந்துச்சு. சேர சோழ பாண்டியர்களோட ஆட்சியில இப்படி இருந்துதான்.
சரி.
புரியுதா? தங்கத்தையே தானமா கொடுத்திருக்கிறான். அன்ன மடமை தகையங்கொழி கூட எந்நேரம் பிச்சை இடுவார்கள் இருக்கு. பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தமக்கள் எங்க பார்த்தாலும் தண்ணீர் பந்தலாம், சத்திர சாலைகள் இருந்துச்சான்.
ம்.
அதனாலயா அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கு இந்த நாடு. சொல்றான்லாம். அப்புறம் என்ன சொல்றான்? பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தமக்களிப்பார், என் நேரமும் இருந்து பிச்சை ஈவாரும், ஆறில் ஒரு கடமை அவன் வேண்டிட்டானவே மாறியவன் புவியர் மனதில் கவ்வைகள் இல்லை. இப்படியே தேறிய சோழன் சீமை அரசாண்டிருந்தான். சிவாய நம வென்ற சிவவேதம் அல்லாது கவாயமை சொல்ல கருத்தறிய மாட்டார்கள்.
ம்.
சோழனுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சா?
ம்.
அவ்வளவு செழிப்பா இருந்திருக்கு. எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாருங்க. நீங்க ஒரு நைட் இரவு ஒரு 12 மணி அளவுல ஒரு வீட்டு கதவை தட்டுனீங்கன்னா அந்த வீட்டுல உள்ள பெண்மணி கழுத்து நிறைய அப்படியே தங்க நகைகளை போட்டுட்டு வந்து உங்களுக்கு பிச்சை கொடுப்பாங்களாம். அவ்வளவு அவ்வளவு கட்டுப்பாடா நாடு இருந்திருக்குது. தர்மம் அப்படி செஞ்சிருக்காங்க. பயம் இல்ல, மரண பயம் கிடையாது, கொலை கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
கொலை இல்ல, கொள்ளை இல்ல சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சியில.
ம்.
அதனாலதான் எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாருங்க சேர சோழ பாண்டியர் ஆட்சியில. நீங்க எனக்கு பசிக்கணும் இப்ப நடு ராத்திரி நீங்க 12 மணிக்கு இல்ல 10 மணிக்கு போய் கதவை தட்டிங்கனாலே உங்களை பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க.
ம்.
இப்ப இப்பெல்லாம் வர முடியுமா பெண்கள் கழுத்துல நகையை போட்டுட்டு 12 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே? வீட்டுக்குள்ள இருந்தாலே போட்டுறானுங்க.
ம்.
எவ்வளவு கொடுமையான காலம்
நகை இருக்குன்னு போடுறாங்க, கழுத்துல இருக்க போடுறது.
இருக்கு இருக்குன்னு தெரிஞ்சாலே போட்டு கொண்டுறானுங்க, பொண்ணுக்கு போட்டுறானுங்க.
நான் சின்ன வயசுல இருக்கப்ப வீட்டுக்கு வீட்டுக்கு சின்ன இருக்கும்.
அதனாலயா அன்னைக்கு இருந்த காலம் வேற, அது சொர்க்கத்துக்கு இணையான காலம் மூவேந்தர்களுடைய ஆட்சி. சரியா?
ம்.
இன்னைக்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரைங்கானுங்க, என்ன கருமமோ யாருக்கு தெரியும். எவன் ஆண்டா எவன்.
ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை.
சரி விடுங்க, அது எதுக்கு நமக்கு, எல்லாம் ஆண்ட பரம்பரைங்க சொல்லிட்டு போறாங்க, நமக்கு எதுக்கு.
ம்.
அதனால அன்னைக்கு இருந்ததாயா மூவேந்தர்களுடைய ஆட்சி இப்படி இருந்ததாம். இன்னைக்கு இருக்குதா? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒப்பாரி. பிள்ளைக்கு பால் வாங்க காசு இல்ல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு இல்ல, வீட்டு வாடகை கொடுக்க காசு இல்ல.
ம். தனக்கு தானே போஸ்ட் போயிட்டு வீதி வீதியா.
ஒரு அதுவும் அதோட கொடுத்தாலுங்க கல்யாண வீட்டுல மொய் வைக்க காசு இல்ல.
ம்.
எவ்வளவு ஒரு மனுஷன் அசிங்கப்பட்டுட்டு இருக்கான் அன்னைக்கு. இதான் அன்னைக்கு ஆட்சி. கேட்டா எதிர்காலமே வருங்காலமே பொற்காலமே, நாங்க வந்து அதை தள்ளிடுவோம், நாங்க வந்து இதை கிழிச்சிருவோம்.
இதை புடிங்கிருவோம்.
அண்ணையா விடுங்க, இவனை பத்தி பேசுனா கோவம்.